Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் நந்து. இன்றைக்கி வந்து நம்ம விவசாயம் பண்ணுறதோட ரெண்டாவது நாள், ரெண்டாவது வீடியோ. இன்றைக்கி நம்ம என்னென்னலாம் வந்து வேலை செய்ய போகிறோம் அப்படின்றத தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்ததும் என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று வந்து இங்கே வெட்டி விட்டு பில்லெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அது ரொம்ப சாயந்தரம் ஆகிட்டதுனால நம்ம எடுக்காமையே போயிட்டோம். இதெல்லாம் நம்ம எடுத்தால் மட்டும்தான் மாடை கூட்டிகிட்டு வந்து கால் ஓட்டுவோம் இல்லையா பயிர் வைக்கிறதுக்கு. அதனால் அந்த கால் ஓட்டுறதுக்காக இந்த பில்லெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி விட்டா தான் அவங்க இந்த ஓரம்லாம் கரெக்டாக காவா, இந்த ஓரத்தில் தான் வாய்க்கால் வரும், தண்ணி பார்க்குற வாய்க்கால். அதனால் இந்த ஓரத்தில் இருக்கிற பில்லு எல்லாத்தையும் நம்ம இப்போ க்ளீன் பண்ண போகிறோம்.
வீடியோ எடுக்க ஒரு ஆள் இல்லாதது தான் இந்த நிலமை. கொஞ்ச நாள், ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் தான் கஷ்டம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்டிக்கு, செல்ஃபி ஸ்டிக் மாதிரி வாங்கிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஈஸியாக வீடியோ எடுத்துக்கலாம். நம்ம வேலை செய்கிறதையும் முழுசாகவே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு உக்காந்தா அந்த கேப்லேயே வந்து மாடை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க காவா ஓட்டுறதுக்காக. அவரும் அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். சரி நம்ம அதையும் வீடியோ எடுத்துடலாமே அப்படின்ட்டு வீடியோ எடுத்து எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த கழனி ஃபுல்லாகவே நம்ம கையிலேயே வந்து வாய்க்கால் பண்ண வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுனால தான் நம்ம மாடை கூட்டிகிட்டு வந்து வாய்க்கால் போட ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து கால் ஓட்டிட்டு போயாச்சு. இப்போ அதை வந்து தண்ணி போகிற மாதிரி நம்ம வந்து காலை வந்து இழுக்கணும். அது எப்படி சொல்ல தெரியல, சொல்லவே தெரியல. இவெல்லாம் எங்கடா விவசாயம் பண்ண போகிறா அப்படின்ட்டு கேட்காதீங்க. எனக்கு பண்ண தெரியாது. எங்கள் தாத்தா எப்படி என்னன்றதை சொல்வார், அதை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி வராமல் இருக்கும், தண்ணி போகிறதுக்கே வழி இல்லாமல் இங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் நம்ம மம்டியால் வெட்டி தண்ணி வர்றதுக்கு வழி பண்ணி விடணும். சாமி கடவுளே, சோனமுத்தா.
இப்போ வந்து நம்ம சும்மாவே பேசிகிட்டு இருந்தால் எப்படி, நம்ம வேலை செய்கிறத காட்டணும் இல்லை, அதுதானே விவசாயம் அப்படிங்கிறது. அப்படின்றதுனால நானும் எங்கள் தாத்தாவை பா இப்படி புடிப்பா அப்படின்ட்டு சொல்லிவிட்டு நான் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஓரளவுக்கு அதாவது ரெக்கார்ட் ஆகிருக்கும். சாதாரணமாக சொல்லிட்டேன் டெய்லியும் விவசாயம் பண்ணுற வீடியோவை பார்ப்பீங்க அப்படின்ட்டு. ஒரு நாள் அந்த வீடியோவை எடுத்து இந்த எடுக்கிற கஷ்டம் இருக்கே, அப்பப்பப்பா, அந்த அதோடு அந்த வேலை செய்கிற கஷ்டம் என்னால் ஒன்றும் முடியல. அந்த அடிக்கிற வெயிலில் அந்த காலை தனியால் இழுத்து அப்பா, விவசாயம்னா என்னடா அப்படின்றதே எனக்கு இத்தனை வருஷத்தில் இப்போ தான் அந்த அதனோட கஷ்டம் என்ன, நம்ம சாதாரணமாக சொல்லிட்டோம் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்ட்டு, என்னடா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்றத உணர்ந்துட்டேன். இந்த நாலு மணி நேரம் தான் நான் செஞ்சேன். அந்த ஐம்பது சென்ட்டு நான் நம்ம வந்து இப்போ விவசாயம் பண்ண போகிற இடத்தோட அளவு வந்து ஐம்பது சென்ட்டு வரும். அந்த ஐம்பது சென்ட்டும் நாலு மணி நேரத்தில் நான் வந்து வேலை செஞ்சேன் அப்படின்னா நீங்களே நினச்சி பாருங்கள் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருப்பேன் அப்படின்றத. இப்போ வந்து தண்ணி போகிறதுக்கெல்லாம் நம்ம வந்து காவா வந்து வெட்டியாச்சு.
கழிச்சேடு கழிச்சேடு
இப்போ பெரிய காவா, அதாவது இதுலேருந்து போய் தான் அதுக்கு பாயணும். அதுக்கு வந்து நம்ம இப்போ கால் இழுத்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நான் தனியாளாக செய்கிறத பார்த்துட்டு க நான் வர்ற கஷ்டத்தை பார்த்துட்டு தாங்க முடியாமல் என் தாத்தாவே குடும்பம் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு சொல்லி வாங்கி அவரே வேலை செய்கிறாரு. அவர் எப்பயுமே ரொம்ப கஷ்ட கஷ்டமாக இருக்கிற வேலையெல்லாம் அவரால் செய்ய முடியாது. நான் செய்கிற வேலையை பார்த்துட்டு அவரும் வாங்கி செய்கிறாரு.
இது பண்ணிடு விடாட இது இந்த.
எப்படி என்னங்கிறது தெரியாது.
ஆ
அவர் உக்காந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்தார். சரி, நம்ம நான் அடிக்கடி நின்று நின்று மூச்சு வாங்குறத பார்த்துட்டு அவரே வாங்கி வேலை செய்கிறாரு.
ஒரு வழியாக ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து காவாயெல்லாம் போட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து காலையில் வந்து, ஆனால் நம்ம வீடியோ ஒரு வீடியோவே அப்லோட் பண்ணிட்டோம். ஆனால் என்ன பயிர் வைக்க போகிறோன்னே சொல்லலைல்ல. நம்ம என்ன பயிர் வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தான். வேர்க்கடலை தான் நம்ம வந்து சின்ன சின்னசாக கால் போட்டு வேர்க்கடலை கையில் தான் நட போகிறோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து டிராக்டர்லேயே போட்டுருவாங்க. இப்போ வந்து நம்ம கையிலேயே நட போகிறோம். இதுக்கு முன்னாடி டிராக்டரில் போட்டது நம்மளே போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்டது வந்து ரெண்டு கொட்டை தான் இருக்கும். ரெண்டு கொட்டை வேர்க்கடலை. இது வந்து மூணு கொட்டை வேர்க்கடலை அதுதான் போட போகிறோம். அதனால தான் பாதி பண்ணால் அது நிறைய வேலை. அது இல்லாமல் மட்டம் பண்ணலாம் நம்மளுக்கு ஆள் கிடையாது. நான் ஒரு ஆள் என்ன பண்ணுவேன்? அதனால தான் மாடை கொண்டு வந்து கால் ஓட்டி கையிலே நட போகிறோம் வேர்க்கடலை விதையை வந்து. இன்றைக்கி ஃபுல்லாகவே கால் ஓட்டியாச்சு. ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் வேலை இருக்குது. டெய்லி நான் தண்ணியே குடிக்க மாட்டேன். இன்றைக்கி இப்போ ஒரு நாலு மணி நேரத்தில் கண்டிப்பாக நாலு லிட்டர் தண்ணி குடிச்சிருப்பேன். அந்த அளவுக்கு வெயில், அந்த அளவுக்கு வேலை. முயற்சி செஞ்சால் முடியாதது எதுவுமே இல்லை. விடாமுயற்சி விஸ்வரூபம் இல்லை. பார்க்கலாம்.